வணக்கம். நான் தீனதயாள் சாருடைய ஃப்ரெண்டு பேசுகிறேன். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு சார் மூலயமா அவருடைய ஆத்மார்த்தமான குருநாதர் போற்றுதலுக்குரிய தலையாட்டி சித்தர் அவர்கள் நிகழ்த்திய அற்புதத்தை உலக மக்களோடு பகிர்ந்துக்கணுன்ற ஒரு விருப்பத்தில் இந்த ஒரு குரல் பதிவை நான் செய்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக அது ஒரு வயல்வெளி தான். அந்த வயல்வெளிக்கு நடுவில் ஒரு சித்தர் வந்து கடந்த ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஜீவசமாதி வச்சுருக்கிறாங்க. நண்பர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அந்த ஊரில் தான் இருக்கிறாரு. இந்த ஒரு அஞ்சு வருஷம் எப்போ அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போதும் வரும்போதும் சரி, அவருக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மிகப்பெரிய சித்தர் வங்கிய நிறைய மிராக்கிள்ஸ் பண்ண ஒரு சித்தர் இப்படி வந்து அவரோட ஜீவசமாதி ஒரு கேட்பாடற்று இருக்குதே, ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னாக்க எந்த ஒரு மக்கள் நடமாட்டமோ இல்லாமல் ஒரு கவனிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்ற ஒரு உறுத்தல் வந்து அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்குது. இதை ஒரு ரெண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசும்போது பகிர்ந்துக்கிட்டார். சரி, ஒரு நாள் நம்ம நேரில் போய் அந்த இடத்த பார்த்துட்டு வருவோம் சார் அப்படின்ட்டு போனோம். சார் சொன்ன அதே மாதிரி தான். அட்வ அவர் ஆக்சுவலாக அட்வொகேட்டாக இருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி தான், கிராமங்களுக்கு நடுவில் ஒரு ஒற்றையடி பாதை, உங்களுக்கு கிராம ரோடெலாம் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி இடங்கள்ல வயல்வெளிக்கு நடுவில் புல்லும் புதருமாக இருக்கிற இடங்க இடத்துல ஜீவசமாதி இருந்திருக்குது. பட் முறைப்படி அதை ஜீவசமாதி வச்சுருக்கிறாங்க. அதற்கு மேலே ஒரு பாம்பு புற்று இப்போவும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் சார், ஏன்னா சித்தருடைய அருள் வந்து பூரணமாக அந்த பகுதி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் எனக்கு இருக்குது. இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது நான் அன்னைக்கு நைட்டே சார்கிட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அது ஃபோன் காலில் தான் நாங்கள் உரையாடிட்டு இருந்தோம். அது ஃபோன் காலில் பேசும்போதே சார்கிட்ட வந்து அந்த இடம் எப்படி இருக்குது என்ன எதுவுமே நான் தெரியப்படுத்தலை. இந்த மாதிரி சாருடைய அட்வொகேட் சாருடைய ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஜீவசமாதி இன்னும் வந்து தெரியப்படாமல் இருக்குது, அதை உலக மக்களுக்கு நம்ம தெரிவிக்கணும், அதற்கு வந்து உத்தரவு உண்டா, என்ன பண்ணலான்ற ஒரு சஜஷனில் கேட்டேன். இம்மீடியட்டாகவே அந்த இடம் எப்படி இருக்கும், ப்ளஸ் வந்து அங்கே ரோடு எப்படி இருக்கும், அதுக்கு பக்கத்தில் நீர்நிலைகள் ஏதாவது இருக்குதா, இது எல்லாத்தையுமே அவர்களுடைய குருநாதர் சார் மூலியமாக அப்படியே தெரியப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அவர்கள் குருநாதர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு இருபது அடிக்குள்ளே ஒரு போர்வெல் இருக்கும், அதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி அங்கே ஒரு ஒரு தார் ரோடு ஃபேஸ் வந்து அந்த வயல்வெளிக்கு ஒரு ஓரத்தில் இருக்குது, அதே மாதிரி இருக்குது.
இதோட இன்னும் பெரிய மிராக்கிள் என்ன அப்படின்னாக்கா, அந்த சித்தருடைய ஃபோட்டோ வந்து நான் அப்போ வரைக்கும் பார்க்கல. நான் கேட்டிருந்தேன் அட்வொகேட் சார்கிட்ட, அவர் வந்து மறுநாள் அனுப்புகிறதா இருந்தார். அந்த சித்தர் அவருடைய உருவம் எப்படி இருந்தது, அவருடைய தாடி, அவருடைய முடி எப்படி இருந்தது, அவருடைய தேகம் வந்து என்ன கலரில் இருந்தது, அவர் என்ன உடை உடுத்திருந்தார், அவருடைய ஏஜ், இது முதற்கொண்டு அக்யூரேட்டாக அப்படியே தலையாட்டி சித்தர் அவர்கள் டாக்டர் மூலியமாக அச்சு பேசுகிறாமல் தெரியப்படுத்தியிருக்கிறார். மறுநாள் வந்து அந்த ஃபோட்டோ பார்க்குறேன், வீடியோ பார்க்குறேன், டிட்டோ அப்படியே இருக்கிறாங்க. நான் இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்து பக்கத்தில் இருக்கிறேன், சாரு சென்னை செங்கல்பட்டு ரீஜனில் இருக்கிறார். ஸோ இவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸில் அந்த ஒரு ஒரு கனெக்டிவிட்டியை தலையாட்டி சித்தர் அவர்கள் ஏற்படுத்தி அங்கே ஒரு இண்டிகேஷன் கொடுத்து சார் மூலியமாக சொல்ல வச்சு இந்த சித்தருடைய ப்ரெசன்ஸை வந்து மக்கள் தெரியணும், உணரணும் அப்படின்றத வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லும்போது ரொம்ப அளவில்லா ஒரு மகிழ்ச்சி வந்து ஏற்பட்டுச்சு. அருள்வாக்கு சொல்கிறவர்கள் அப்படின்றவங்க அது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் அவர்களுடைய அந்த ஒரு போக்குன்றது வேறு. ஆமாம், பட் இந்த மாதிரி தன்னை உணர்ந்து தன்னை உணர்ந்த ஒரு ஞானி, ஒரு சில ஆன்ம கலப்பு பெற்ற ஒரு மனிதர், ஸோ அவர் மூலியமாக சித்தர்கள் இந்த மாதிரி தெரியப்படுத்தும் போது அது ரொம்ப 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 மிராக்கலாக இருந்தது. ஸோ இந்த சமயத்தில் சித்தருக்கும் தீனதயாளன் சாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் என்னுடைய நண்பர் அட்வொகேட்டாக இருக்கிறாரு. ஸோ அவரை பற்றியும் சில விஷயங்கள் சார் சொன்னார். பட் அவர் வீட்டில் வந்து ஒரு பிளாக் கலர் வெஹிக்கிள் ஒன்று இருக்கும், அதே மாதிரி இருக்குது. தென் வந்து அவர் இப்போதைக்கு என்ன கேஸில் இன்வால்வ் ஆகிருக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு என்ன சொல்லியிருந்தாருனாக்க, ஒரு கிரிமினல் கேசஸில் வந்து இப்போ சார் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு, ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கிறாருன்ட்டு. அதே மாதிரியே அவர் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயே ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகி, கிரிமினல் கேஸில் இன்வால்வ் ஆகி அதை வந்து நடத்திட்டு இருக்கிறார். அதே போல் அந்த சித்தர் வாழ்ந்த இடத்துல ஒரு பெரிய மனிதர், ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர், அவருக்கும் சித்தருக்கும் ஒரு நட்பு இருந்தது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அவர் இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து நான் நிறையவே இருக்குது. ஏன்னா அங்கே அந்த இடத்துல ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க சார் சொன்ன அந்த அடையாளங்களில். அடுத்த முறை போகும்போது இதே இந்த அடையாளங்களில் சித்தர் கூட ரொம்ப அனோனியமாக இருந்தது யாருன்றது வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போது நான் பதிவிட்ட இந்த மிராக்கிள்ஸ் வந்து ஒன் ஆஃப் the miracles. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பர்சனலாகவும் சரி, ஸோ நமக்கு கை கைடன்ஸ் கேட்டவங்களுக்கும் சரி, தலையாட்டி சித்தர் மூலிமா டாக்டர் அவர்கள் நமக்கு நிறைய விஷயங்கள் கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உலக மக்கள் நல்லபடியாக இருக்கணும், தன்னை சார்ந்து இருக்கிறவங்க, தன்னை நம்பி வரவர்களுக்கு அந்த சித்தர்களுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து சாருக்கு இருக்குது.
இன்னும் நிறைய அதிசயங்கள், அற்புதங்கள் சார் மூலியமாக உலக மக்களுக்கு அவர்களை நாடி வருகின்ற அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும். சித்தர்களின் பரிபூரண ஆசியும் அருளும் அனுகிரகமும் கிடைத்து மக்கள் நல்லபடியாக செல்வச் செழிப்போட ஆனால் இயன்ற உதவியை பிறருக்கு செஞ்சு நல்லபடியாக வாழணும் அப்படின்றத இந்த பதிவோடு கேட்டுக்கிறேன். நன்றி.